அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நாள் நம்ம எல்லாருமே சந்தோஷத்தையும் சிரிப்போடையும் நம்ம எல்லார் வாழ்க்கையும் முன்னாடி கொண்டு போன ஒரு முக்கியமான நபர் அண்ணன் Robo Shankar இன்னைக்கு மொத்த தமிழ்நாடுமே அழுக வச்சிருக்காரு. இது உண்மையிலே ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா, ஒரு எப்படி சொல்ல, நம்பவே முடியாத ஒரு விஷயமா இதை நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப கூட ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கின்னு ரொம்ப சந்தோஷமா ஆடிட்டு இருந்தாரு. நம்ம எப்போ நம்ம விஜய் டிவி திறந்தாலும் Robo Shankar அண்ணா வந்து மக்களை சிரிச்சு வச்சிட்டு இருந்தவர். இன்னைக்கு அவர் குடும்பமே இன்னைக்கு அழுதுட்டு இருக்கும்போது எனக்கு உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு சமீப காலமா கேப்டன் மறைவுக்கு பிறகு ஜனம் எப்பயுமே கேப்டன் ஆலயத்துக்கு வந்து குடும்பத்தோட வந்து அவங்க அன்னதானம் கொடுக்கறதோ, இல்ல அப்பா எங்களோட சேர்ந்து அன்னதானம் கொடுக்கறதோ, எங்களோட சேர்ந்து சில விஷயங்கள் பேசுறதோ அடிக்கடி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு சமீப காலமா ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டார் அண்ணனும் இந்திரா, அவங்க பொண்ணும் அவங்க ஒய்ஃப் எல்லாருமே. ஆனா இன்னைக்கு இது பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமே. Robo Shankar அண்ணன் முத முதல்ல ஒரு ஃபேமஸ் ஆன வந்து ரோபோ மாதிரி நடிச்சது. பிறகு ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து கேப்டன் போல நிறைய வாட்டி நடிச்சு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு காமெடி லெஜெண்டா அவர் உருவாக்கிட்டு இன்னைக்கு நம்ம கூட இல்லாத உண்மையிலே கஷ்டமான விஷயமா நான் பாக்குறேன். நிச்சயம் அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக எங்க குடும்பம் சார்பாக ஒரு அண்ணனாவோ தம்பியாகவோ நாங்க வந்து துணை நிற்போம். இந்திராவும் சரி, அவங்க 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 அக்கா, அவங்க ஒய்ஃப், அவங்களுக்கும் சரி. ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து அவங்க ஒய்ஃப் எனக்கு டெய்லி எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஏதாச்சும் ஒண்ணு எதுவா இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு பேசிட்டு இருப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதை எனக்கு பார்க்கவே முடியல. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. கண்டிப்பா அவங்க குடும்பத்துக்கு, கேப்டன் குடும்பம் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா நாங்க இருப்போம். நேரத்தை சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு சினிமால வரணும்னு எல்லாரும் வந்துடுறீங்க. அது வரும்போது எல்லாத்தையுமே இழந்துடுறாங்க. ஒரு பிரதரா எல்லாருக்குமே நான் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா வெறும் 46 தான் ஆகுது அண்ணனுக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் நம்மளை சிரிக்க வச்சு நம்ம கூட இல்ல. தயவுசெய்து எல்லாம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எனக்கு எதுவுமே என்ன சொல்றதுன்னு தெரியல.
அன்பு தம்பி ரோபோ சங்கரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் கலையுலகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் அவரும் சிங்கப்பூர் சலூன்ல ஒன்னா நடிச்சோம். வயசு வித்தியாசம் பார்க்காம ரெண்டு பேரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குவோம். ரெண்டு பேரும் தலைவர் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னன்ல வர்ற வசனத்தை நாங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவரும் சூப்பரா பேசுவார், நானும் சூப்பரா பேசுவேன். அவர் நாடோடி மன்னன்ல ஒரு சீனை பேசுறாருன்னா நான் ஒரு சீனை பேசுவேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் ரிலீஸ் ஆனப்போ நானு, தம்பி மயில்சாமி, ரோபோ சங்கர்லாம் ஒன்னா போய் அந்த படம் பார்த்து ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தை மாதிரி வாத்தியார் வர சீன்ல எல்லாம் விசில் அடிச்சு கைதட்டி மகிழ்ந்த அந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு பசுமையா ஞாபகத்தில் இருக்குது. ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். 46 வயசு தான் ஆச்சு. அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து மனதைரியத்தோடு இருக்கணும். ஆழ்ந்த இரங்கல்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோபோ சங்கரனை வந்து ஒரு நடிகர்ன்றதை மீறி எங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணன் மாதிரி. நான் சினிமா ட்ரை பண்ற காலத்துல இருந்து நான் ஒரு ரோல் மாடல் மாதிரி பார்த்த ஒரு மனுஷன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எந்த ஸ்டேஜ்ல போனாலும் எல்லாருமே அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு சொல்லும் போது புல்லரிக்குது எனக்கு. எங்க பார்த்தாலும் ரோபோனா ரோபோனா அவ்வளவு அன்பா எல்லாருக்குமே அவ்வளவு லவ்வோட இருப்பாரு. அண்ணாவோட மறைவு வந்து உண்மையாவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அண்ணா உடம்ப நான் நடுவுல நல்லா உடம்ப சூப்பரா மாறி அண்ணா நல்லா போயிட்டு இருந்தாரு. திரும்ப அண்ணா வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்காம விட்டாரு. தெரியல, அது வந்து not only movies, அண்ணா வந்து நார்மலா ஒரு மேடை கலைஞனா, அதுக்கப்புறம் டிவில இருக்கட்டும், அதுக்கப்புறம் படங்கள்ல இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவர் பண்ண விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு 100% ஒரு அது வந்து அவர் பெருசா ஒரு முன்னால ரொம்பலாம் பெருசா சம்பளமா வாங்கலனா கூட 100% அவ்வளோ அன்பா நேசிச்சு அந்த அந்த கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவர். ரோபோனா வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்ம ஆர்ட்டுக்கே ஒரு மொத்த கலைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. We love you ரோபோனா. கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தெரியல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைஞர் நம்ம எங்க இருந்து வரப்போறா தெரியல. கண்டிப்பா we love you ரோபோனா, love you, thank you.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. போன அக்டோபர் நவம்பர்ல வந்து குணா படம் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய வெட்டிங் ஆனிவர்சரி அந்த ப்ரிவியூ கூப்பிட்டுருந்தாரு. அந்த குணா படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கும்போது என்னை கூப்பிட்டுட்டு அப்படியே ரோசி ரோசின்னு தியேட்டர்ல ஃபுல்லா அப்படி கத்துனாரு. நாங்க இப்போ நிறைய ஈவெண்ட்ல பார்த்துருக்கோம், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்ல பார்த்துருக்கோம். அப்புறம் நாங்கள் குக்கு கோமாளி பண்ணும்போது எப்போதும் கூப்பிடுவாரு. நான் ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்போ எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பாரு. இவர மாதிரி ஒரு பர்சன் பார்க்கவே முடியாது. ஒரு நாள் கூட அவரு ஒரு மாதிரி துக்கமா இருக்கும் நான் பார்த்ததே இல்லை. அவருடைய சிரிச்ச முகத்துல தான் நேத்தெல்லாம் ஃபுல்லா அப்செட் ஆயிடுச்சு எனக்கு. அத நல்லவங்க வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கணுங்க. அதான் ஹெல்த் வந்து பாத்துக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதை நான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் சொல்றேன். நம்மளுடைய சினிமால நல்ல நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு இப்போ என்ன பேசுறதுன்னே தெரியல. நிறைய பேர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்து போனவங்க எல்லாருமே பயங்கரமா நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்க எல்லாம் நம்மளை விட்டு போகும்போது ரொம்ப எதிர்பாராததுதான். ஹெல்த் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்பவுமே கிண்டல் அடிச்சு சிரிச்சு தமாஷ் பண்ணி திடீர்னு என்னுடைய படம் வந்து டிவியில போயிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து அப்படியே பேசிட்டே இருப்பாரு. அவ்வளவு சிரிப்பா இருக்கும். நாங்க ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு. எல்லா படமும் என்னுடைய படங்கள் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அப்படி சொல்லுவாரு, இந்த ஷாட் அப்படி எடுத்தீங்களா, இந்த ஷாட் எப்படி எடுத்தீங்களா, இது விஜயகாந்த் சாரோட எப்படி எடுத்தீங்களா, அப்படி எடுத்தீங்களான்னு சொல்லிட்டே இருப்பாரு. பயங்கர கிரேட் சோல். ஒரு சிரிச்சிட்டு இருக்க மனுஷனை ரொம்ப தவறிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே அவருடைய சிரிப்பு பார்க்க முடியாது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும்போது தான் உண்மைன்னு தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு ரோபோ சங்கர். என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹாப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம். இந்த மாதிரி யாருமே வரமாட்டாங்க சீரியஸாவே. ஒரு ஈகோ இல்லாம அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பழகுனாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான் நிஜமாவே. அவருடைய ஆத்மா சாந்தி அடையும்.
வணக்கம், நான் சின்னத்திரை நடிகர் சாய் சக்தி பேசுறேன். ரோபோ சங்கர் அண்ணா கூட வந்து விஜய் டிவியில கிச்சன் சூப்பர் ஸ்டார், ஜோடி நம்பர் 1 நிறைய ஷோல விஜய் டிவியில ஒன்னா ஒர்க் பண்ணிருக்கோம். அந்த நாட்கள்லாம் நினைக்கும் போது இப்பவுமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசு ரொம்ப வலிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை எல்லாரும் சின்ன திரையில இருந்து மகிழ்விக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்களும் அவங்களோட உடம்ப பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ரெஸ்ட்லெஸ்ஸா தூக்கம் இல்லாம, சாப்பாடு சரியா இல்லாம, அவங்கள தன்னை கவனிச்சிக்காம ஸோ கஷ்டப்படுறதுனால இந்த மாதிரி ஒரு மிகப்பெரியமான ஒரு இழப்பு. மக்களை மகிழ்விக்கிற மாதிரி நீங்க உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் ரொம்ப லைஃப்ல ரொம்ப முக்கியம். இதை ஏத்துக்கவே முடியாது. விஜய் டிவியை தாண்டி சின்ன திரைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இப்படி ஒரு ஜாம்பவான ஒரு நடிகர், அவரை இல்லை அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியல. தங்கமான மனுஷங்க, 0% ஆட்டிடியூட். எல்லா ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டா, ஒரு ஃபெமிலர், ஒரு ஃபேம் வந்துட்டா அவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கு. இவர்கிட்ட எதுவுமே இல்லாம டவுன் டு எர்த், எல்லார்கிட்டயும் ரொம்ப சகஜமா அன்பா பாசமா பேசுற ஒரு மனிதர். இவரோட இந்த இறப்பு கனவா இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஜய் டிவியில இருக்க எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு இது. வடிவேல் பாலாஜி அண்ணன் இல்லை அப்படின்னு நினைக்கவே முடியல. அந்த மாதிரி இப்போ ரோபோ சங்கர் அண்ணன் இல்லைன்ற விஷயம் எங்களால ஏத்துக்கவே முடியல. சின்ன திரைக்கு இது மிகப்பெரிய இழப்பு, ரொம்ப வருத்தமா இருக்கு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
கொலையை சிரிக்க வைத்த அருமையான நேர்மையான மனிதர், திறமைசாலி, உபகாரம் மட்டுமல்ல மனித நேயம். வணக்கம். ரோபோ சங்கர் அவர்கள் சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, சிறந்த பண்பாளர். தானும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு பண்பான மனிதர். ஒரு குடும்பம், அவருடைய இழப்பை வந்து ஒரு பொண்ணு, ஒரு மனைவி, அவங்களாம் அப்படி உறவுகள் வந்து எப்படி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான. எனக்கே கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இந்த வயசு சாகிற வயசே இல்லை. இறைவன் சோதிப்பான், கைவிட மாட்டான்னாங்க. ஆனால் அவரை கைவிட்டாங்க. இவர் தெய்வமாக இருந்து அந்த குடும்பத்துக்கு நல்லா பாதுகாப்பாக இருந்து அவங்க உதவி செய்யறதுக்கு நான் வந்து அவர் வந்து
எங்களுடைய லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவின் மிமிக்ரி கலைஞர் மற்றும் அவருக்கு ரோபோ சங்கர் என்ற பட்டம் வருவதற்கு காரணம், அவர் வந்து ஒரு ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு, அலுமினியம் ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு டெய்லி எங்கள் மேடையில் அவர் சென்னைக்கு வந்த புதுசில் கிட்டத்தட்ட ஒரு 1000 மேடைகளில் எங்கள் நிகழ்ச்சிகளில் ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு டான்ஸ் பண்ணுவார். விக்ரம் படத்தில் வர ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டுக்கு. அதுலேருந்து அவருக்கு ரோபோ சங்கர்னு ஒரு பட்டம் பெயர் கிடைச்சிது. அப்போது அவர் வந்து இந்த ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஸ்டேஜில் நிற்பார். அவருக்கு எப்போ மேடையில் இடம் கிடைக்கும்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் அது வரைக்கும் கஷ்டப்பட்டு நிற்பார், அந்த பெயிண்டோடு நிற்பார். அதெல்லாம் இப்போ நினைக்கும் போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அவர் இன்னும் எவ்வளோ நாள் இருந்திருக்கணும் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். நிறைய கலைஞர்களை கிராமம் கிராமமாக போய் அவர் நிறைய மக்களை வந்து ரசிக்க வச்சிருக்காரு. அவருடைய மிமிக்ரியாலையும் இந்த டான்ஸ்னாலையும் எவ்வளோ கலைஞர்களை, எவ்வளோ நண்பர்களை எங்கள் இசைக்குழுவுக்கு அறிமுகப்படுத்தினாரு. பலதரப்பட்ட மக்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூர்கள், வெளிநாடுகள் எல்லா இடங்களுக்கும் எங்கள் கூட வந்திருக்காரு. அவருக்கு சென்னைக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின எங்கள் இசைக்குழுவின் சார்பாக அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் நீண்ட நாள் இருந்திருக்க வேண்டும். இப்படி ஒரு துயர் சம்பவம் நடைபெறும் என்று நினைக்கவில்லை. அவருக்கு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நான் இறைவனை அன்போடு பிரார்த்திக்கின்றேன்.
Robo Shankar எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ல நான் அன்பா என் அக்கா அக்கான்னு கூப்பிடக்கூடிய என் அன்பு தம்பிகள்ல ஒருத்தர் ரோபோ சங்கர். நாங்க அவர் சொன்ன மாதிரி எங்க இசைக்குழுவில் அவரோட பயணம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நாங்க நிறைய நீண்ட பயணம்லாம் நிறைய நாடுகளுக்கெல்லாம் போய் மறக்க முடியாத சந்தோஷமான அனுபவங்கள் அவரோட எனக்கு இருக்கு. இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட நான் பிரியா கிட்ட பேசியிருந்தேன், நம்ம தம்பி எப்படி இருக்காருன்னா, இல்லக்கா ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி வந்து அவரை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த மீடியால வந்ததுலாம் கூட நான் ஏதோ ரூமரு ஏதோ சும்மா போடுறாங்க அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு நேற்று தான் எனக்கு தெரிஞ்சது. சரி இன்னைக்கு போய் பார்க்கலாம் அவரை, ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி வந்த ஒரு தம்பி நல்ல உயர்ந்த நிலைக்கு வரும்போது இப்படி ஒரு துயர சம்பவம் நினைச்சு கூட பார்க்கல. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் சொல்ல மாட்டேன், அவர் எங்களோட குடும்பம்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கருடைய திருமணத்துக்கு நான் ஃபோட்டோகிராஃபர். வடபழனி கோயிலில் நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கு அடுத்து அவனுக்கு ஒரு மகள் பிறந்து அந்த மகனுடைய மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கடுத்து தொடர்ந்து அவன் குடும்பத்தோட பயணிச்சுக்கிட்டு இருந்த நான் வந்து நடிகனானதுனால அவன் மகள் திருமணத்திற்கு என்னால் கலந்துக்க முடிய வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு அவங்கள சந்திக்கும் போது அவன் மனைவி என் திருமணத்துக்கு ஃபோட்டோ எடுத்தீங்க, இப்போ என் வீட்டுக்காரர் கருமாதிக்கு நீங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது என் கண்கள் கலங்குகின்றது. ஒரு நல்ல நடிகன், நண்பன், எனக்கு மகன் மாதிரி. காரணம் என்னன்னா, அவன் திருமணத்துக்கு அவனுக்கு பெண் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவனுடைய மனைவியுடைய அம்மா என்கிட்ட கேட்டாங்க. நீயும் மதுரைக்காரர் தானே, பார்த்து சொல்லு அப்படின்னு. ஒரு திருமண நிகழ்ச்சி இல்லை, மதுரைக்காரங்க நல்ல பையன்தான், நீங்கள் தைரியமாக பெண் கொடுக்கலான்னு சொல்லி அந்த திருமணத்தை வடபழனி கோயிலில் நடத்தி வச்ச ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு இருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. அதுவரை அவனுடைய புகழ் என்றும் மறையாமல் அவன் என்றென்றும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வாளனாக, நகைச்சுவை வடிக்கக்கூடிய ஒரு நல்ல மகனாக திகழ என்னுடைய ஆண்டவருடைய கிருபை அவனுக்கு என்றுமே இருக்க வேண்டும், அவன் குடும்பத்தாருக்கு என்றுமே இருக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் நண்பர் ரோபோ சங்கருடைய மறைவு உண்மையிலே திரைத்துறை மேடை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இழப்பு. ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு வடிவத்துல மக்களை ஈர்ப்பதில் இல்லை சந்தோஷப்படுத்துவதில் கவனம் செலுத்துவான். அந்த வகையில வந்து அண்ணன் ரோபோ சங்கர் அவருக்கு எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அவருக்கு இருந்தது. பட் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா சும்மா ஈஸியா ஒரு நாளா ஒரு வருஷத்துலயே வந்தது கிடையாது. பல வருட போராட்டங்களுக்கு பிறகுதான் அவர் அந்த தன்னுடைய ரோபோ அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் மூலியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தன்னை யாருன்னு தனியாக அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அவருடைய மறைவு இந்த குறைந்த வயதில் மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சினிமா துறையும் மேடை நடன கலை இலக்கிய துறை எல்லாத்துக்குமே இந்த ரோபோ சங்கருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு தான். ஆத்மா சாந்தி அடையணும்.
வணக்கம். நம்ம ரோபோ சங்கர் இழந்தது உண்மையிலே ரொம்ப கவலைக்கிடமானது. நம்ம நடிகர் முக்கியமானாலும் பர்சனலா ஒரு நல்ல நண்பர். ஒரு காமெடியனா இருந்தா கூட பர்ஃபெக்டா எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணுவாரு. இந்த இந்த கம்மி வயதுல இறந்தது ரொம்ப வருத்தமானது. ஒரு நல்ல நண்பர் இழந்துட்டோம். நன்றி, வணக்கம்.
2 நாளுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தேன். அப்போ வந்து பல்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏறவே இல்லை, அப்சர்வேஷன் வச்சாக்கா வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தூங்குனாக்கா வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அக்கா கிட்டையும் பேசினேன். இல்லை இல்லை அதான் பிரச்சனை, வந்துடுவார் வந்துடுவார் ரொம்ப தன்னம்பிக்கையாக சொன்னாங்க. எனக்கு இன்னும் அது என் காதில் கேட்டுட்டே இருக்குது. அவன் எப்படி இருந்தாலும் வந்துடுவான், ஏன்னா தைரியமான ஆள் அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க. ரொம்ப இழப்பு. இந்த வடிவேல் பாலாஜி இறந்ததே இன்னும் நாங்கள் தாங்கிக்க முடியாம அந்த இழப்பு இன்னும் பாதிப்புலேயே தான் இருக்கிறோம். அதுக்கடுத்து சடனா இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கிடுச்சு எங்களுக்கு. Robo Shankar வந்து அவருடைய திறமை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. எல்லாருக்குமே உலகம் முழுவதும் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எல்லா நாடுகள், வெளிநாடுகள் எல்லா ஷோவுமே ஒன்றா பயணிச்சிருக்கோம். நைட்டு பகல்னு ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தைகள், பேசின வார்த்தை ஒன்று அவர் இருந்தாலே ஜாலியாக இருப்பார், எப்பவுமே ஜாலியாக வச்சுட்டு இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞர் நம்மளை விட்டு போனது வந்து பெரிய இழப்பு. அந்த இழப்பை ஏற்றுக்க முடியாத இருக்கு. அவங்க குடும்பத்தாருக்கு கடவுள் எப்படி ஒரு ஆறுதலை கொடுப்பாரு எனக்கு ஒன்றுமே தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. லாஸ்ட் சீசன் சாம்பியன் பண்ணும்போது நல்லா பண்ணாக்கா ஓடி வந்து கவர்ல காசு போட்டு கொடுப்பார் 2000 ரூபாய். அவர் வாங்குற பேமெண்ட்டே கம்மி தான். ஆனா அவரோட எண்ணம் வந்து நல்லா பண்ணானுங்க, அவங்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு கவர்ல காசு எடுத்து வந்து கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேட்டர், எல்லாம் நல்லா பண்ணணும், நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவர். இன்னைக்கு அவர் நம்ம விட்டு போனது ரொம்ப பெரிய இழப்பு, ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்றதுக்கே வார்த்தை இல்லை.
வணக்கம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப வருந்தத்தக்கது. ஒரு நல்ல மனிதர் ரோபோ சங்கர் அண்ணன், எளிமையான மனிதர், நட்புடன் பழகக்கூடியவர். என்னெல்லாம் அவ்வளோ நல்லா அப்ரோச் பண்ணுவார். ஒரு சாதாரண நடிகரும் சரி, பெரிய நடிகரும் சரி, ஒரே மாதிரி தான் பார்ப்பார். நல்ல ஒரு மனிதர். அவர் இழந்தது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வீட்லேயும் சரி, எங்கே போனால் நல்லா அன்பா பேசுவாங்க, ரொம்ப எளிமையாக பேசுவாங்க. அவர் பார்க்கறது தான் ஆள் ஆஜாபான ஒரு பழகுனா குழந்தை மாதிரி இருப்பார். ஒரு நல்ல மனிதர். என்ன பண்ண, நம்ம விட்டு போயிட்டார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசியிருக்க ரொம்ப ரொம்ப பேசி நல்லா பேச நல்ல மனிதர், அவ்வளோதான் சொல்லுவேன். ஒரு நல்ல மனிதர் இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நன்றி. இது மேற்கொண்டு பேச முடியல, மன்னிக்கணும். நம்ம வடிவேல் பாலாஜி மறைந்ததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். அப்போ இப்போ அந்த வரிசையில் இவரும் இறந்தது ஒரு 46 வயசுல இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இமயம் சரிந்ததுன்னுவாங்க இல்லையா, என்ன பண்றது.
நல்ல மனிதர்கள் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க போல இருக்கு. சீக்கிரம் கடவுள் கூட்டின்னு போயிடுவாரு நல்ல மனிதர்கள். அதான் உண்மை. நன்றி.
நடிச்ச அம்பின்ற படத்துல இணை இயக்குனரா நான் வேலை செஞ்சேன். அப்போ சாருக்கு வந்து உடம்பு சரியில்லை, மருந்து சாப்பிட்டு இருந்தாரு, நாட்டு மருந்து. கூட ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அப்ப கூட கரெக்டா ஷூட்டிங் பார்த்து கரெக்டா வந்துருவாரு. ஒரு இணை இயக்குனர் என்ன சொன்னாலுமே, நாங்க உடம்பு சரியில்லை கொஞ்சம் வேகமா வாங்க சார் சொன்னாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டு கரெக்டா வந்துருவாரு. எல்லார்கிட்டையும் அன்பா பேசுவாரு. தன்னுடைய உடல் வலிகளை எல்லாத்தையும் மறந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவாரு. அவரோட இழப்பு வந்து தமிழ் சினிமாவுக்கு பெரிய வெற்றிடமா இருக்கும். காரணம், ஒரு தனி மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாத்தி, தன்னுடைய சகோதர சகோதரிகளையும் காப்பாத்தி, ஒரு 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 கிராமத்துல இருந்து வந்து தன்னோட உழைப்பால சிறுக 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 முன்னுக்கு ஏறி ஒரு பெரிய இடத்தை பிடிச்சாரு. அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோவா நடிக்க இருந்தாரு. நானும் அவர்கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தேன் ஹீரோவா. ஆனா காலத்தின் சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு. ஆனா அவரோட மனைவி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கும். இன்னைக்கு தமிழ் சினிமாவுல காமெடி நடிகர்கள் பஞ்சமா இருக்குது. அந்த இடத்த ஐயா பூர்த்தி பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு படம் தியேட்டர்ல பெருசா அந்த படம் போனாலும் இன்னைக்கு உலகத்தை மக்கள் எல்லாருமே வந்து ஓடிடில பார்த்து அந்த படத்தை ரசிக்கிறாங்க. ஐயாவோட நினைவு என்னைக்கும் தமிழ் மக்களோட மனசுல இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறேன்.
அன்பு சகோதரர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைவு மிகப்பெரிய இழப்பு தொழில் இந்த திரையுலகத்துக்கும் எங்களுடைய இயக்கத்திற்கும். அன்பு சகோதரர் ரோபோ சங்கர் அவர்கள் 5/10/2005 முதல் முதலில் தமிழ்நாடு வேன் உரிமையாளர் சங்கத்தினுடைய முதல் மாநில மாநாட்டில் மறைந்த மயில்சாமி அவர்களுடைய நட்சத்திர நிகழ்ச்சியில முதல் முதலாக அவர் மேடை ஏறினார். அவருடைய அந்த நிகழ்வு இன்றளவும் எங்களுடைய மனதில பசுமையாக இருக்கிறது. நடுவில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு அவரை நான் சந்தித்தேன். உடல் ஆரோக்கியத்தை பற்றி விசாரிச்சேன். நல்லா இருக்கிறேன்னா எல்லாம் நல்லா இருக்குன்னா அப்படி இந்த படம் பண்றேன் எல்லாமே சொல்லியிருந்தாரு. ஆனா ஆண்டவன் இவ்வளவு சீக்கிரம் ஒரு 46 வயதுல அவரை நம்மிடமிருந்து பிரித்து கொண்டது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இங்க இருக்கிற அனைவரையும் சிரிக்க வைத்தவர் இன்றைக்கு மேலுலகம் சென்று அங்க இருப்பவரை சிரிக்க வைக்க சென்று விட்டாரோ என்ற ஒரு ஐயம் ஏற்பட்டது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இது அவர் வந்து முதல் முதல்ல வந்து எங்க சங்கத்துல கலந்துகிட்ட முதல் நிகழ்ச்சி, அவருடைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு.
அவ்வளவு அருமையான நிகழ்ச்சி. முதல்ல அந்த பெயிண்டை பூசிக்கிட்டு வந்து, அந்த அலுமினிய பெயிண்டை பூசிக்கிட்டு வந்து அவர் அந்த நடிச்சது அந்த ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த கைத்தட்டல் அடங்கத்துக்கு அவர் அப்படி ஒரு அமைப்பா ஒரு நடிகர், தன் உடலை வருத்தி நடித்தவர். அவருடைய நடிப்பை எல்லாரும் வரவேற்பு. உங்களுக்கு தெரியும், இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. பல படங்கள்ல சிறப்பான முறையில் அவருடைய நடிப்பை காண்பித்தார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய தமிழ்நாடு வேன் உரிமையாளர் சங்கத்தினுடைய எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுமே சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா நிறைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குவார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. அருமையா இருக்கும் மொத்த நிகழ்ச்சி. அந்த அவ்வளவு அருமையா வந்து நடிச்சு அந்த உடம்பை ஒவ்வொரு பாகத்தையும் ஆட்டி அவரு நடித்தது எல்லாருமே வந்து அதை ரசித்து பார்த்தோம்.